வணக்கம் மக்களே, நம்ம பிக் பாஸோட அடுத்த ப்ரோமோ. சோ இந்த ஒரு ப்ரோமோ அப்படின்னா நம்மளோட விஜய சாச்சனாவை திட்டிட்டாரா அப்படின்னு நம்ம எல்லாருமே ஷாக்கார அளவுக்கு ஒரு ப்ரோமோ. இதெல்லாம் பார்த்து நாங்க ஏமாறுவோம், நீங்க எபிசோட்ல நீங்க கழுவி கழுவி ஊத்துவீங்கன்றத நாங்க நம்பணும்னு நீங்க நினைக்கிறீங்க இல்லையா? அப்படியே நோகாம புள்ளைக்கு வந்து அட்வைஸ் பண்ணி ஒரு கேள்வி கேட்டாரு பாருங்க, கேள்வி ஐயோ அப்படின்ற மாதிரிதான் இருந்தது. பட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ப்ரமோல வந்து இந்த ராஜா ராணி டாஸ்க் தான். அதுல வந்து ஜெஃப்ரிக்கு வந்து 100 சிட்டப் அப்படின்ற விஷயங்கள் கொடுக்கப்பட்டது. இது வந்து வெளியே அதிகமா பேசப்பட்டதுன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஒருவேளை இந்த கேள்வியை கேட்கல அப்படின்னா கண்டிப்பா என்ன ஆகும்னா அது விஜேஸ்க்கு ஏற்ற அளவுக்கு நெகட்டிவா போகும்னு தெரியும். இந்த இடத்துல புள்ளைய வந்து காப்பாத்தவும் முடியாது. காரணம் என்னன்னா, அந்த பச்சை குழந்தையே வீட்டுக்குள்ள உண்மையை ஒத்துக்கிச்சு, ஆமா பர்சனல் அட்டாக் தான் பண்ணேன் அப்படின்றத. சோ இந்த இடத்துல இந்த கேள்விகள் வந்து கேக்குறாங்க. அதாவது சாச்சனாவோட ராஜாங்கத்துல நிறைய முடிவுகள் யார் யாருக்கெல்லாம் விருப்பம் இல்லை, அதாவது இந்த சிட்டப் கொடுத்த பனிஷ்மெண்ட்ல யாருக்கெல்லாம் விருப்பம் இல்லை அப்படிங்கும்போது கேர்ள்ஸ் டீம்ல மெஜாரிட்டி கை தூக்கப்படுது. கேர்ள்ஸ் டீம்ல நிறைய முடிவுகள் சாச்சனாவோடது யாருக்குமே பிடிக்கலன்றத ஆல்ரெடி டாஸ்க் அப்பவே சொன்னாங்க. சோ இந்த இடத்துல இந்த கேள்விகள் கேட்கும்போது சொல்றாங்க. இப்போ என்ன பண்றாங்கன்னா, மஞ்சரியுமே எழுந்து கை தூக்குறாங்க. ஆனா மஞ்சரியுமே தானே அந்த டாஸ்க பண்றப்போ பக்கத்துல இருந்து பார்த்து அவரை வேணும்னு உட்கார்ந்து எழுந்து எல்லாமே பண்ணதான் செஞ்சாங்க. இப்போ சாச்சனா கிட்ட எக்ஸ்பிளனேஷன் கேட்கும் போது jefrey என்ன சொல்றாரு அப்படின்னா, சார் அவங்க 100 சிட்டப் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு தெரியும் அவங்க வேணும்னு தான் அதை பண்றாங்கன்னு அப்படின்றத அவங்க சொல்றாரு. சாச்சனா இருக்க, ஆமா சார் நான் வந்து பண்ணேன், அது ஏன் அப்படின்னா அவங்க மட்டும் பர்சனலாவே இறங்கி வந்து எங்களை கலாய்க்கிறாங்க அப்படிங்கும் போது நானும் அதை பர்சனலா தான் பண்ணேன். அதாவது தப்பு பண்ணிட்டாங்க, அந்த தப்பை இவ்வளவு தைரியமா அவங்க சொல்றாங்கன்னா அதுக்கு காரணம், அதுக்கான ஒரு ஸ்பேஸ் கொடுத்தது யாரு அப்படின்னா விஜேஎஸ் அவர்கள். தொடர்ந்து 2-3 வாரங்கள் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஸ்பேஸ் அப்படின்றதுதான் இன்னைக்கு சாச்சனாவை இந்த லெவல்ல கொண்டு வந்திருக்கு அப்படின்ற மாதிரி. இதுல நான் வந்து சாச்சனாவை நம்ம திட்டுறதை விட விஜேஎஸ் அவர்களை தான் நம்ம வந்து திட்டணும். ஒரு ஹோஸ்டாவோ இல்ல ஒரு அப்பாவாவோ அவர் கரெக்டா இருந்திருந்தாருன்னா இந்த ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்காதுன்றதான் நம்மளோட மெயினான ஒரு பதிலா இருக்குது. சோ இப்ப இந்த இடத்துல வந்து அவர் வந்து கேட்கும்போது அவங்க அவ்வளவு கான்பிடென்டாவும் அவ்வளவு சத்தமாவும் அந்த ஒரு பாயிண்ட வந்து எடுத்து வைக்கிறாங்க. சோ இப்ப என்ன அப்படின்னா, சாச்சனாவோட முடிவு அப்ப மெஜாரிட்டி யாருக்கும் விருப்பம் இல்லையா அப்படிங்கும் போது Manjari எழுந்து ஆமா சார் எனக்கு சாச்சனாவோட இந்த ஒரு முடிவு அப்படின்றது வந்து எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அப்ப நீங்க அந்த இடத்துல தடுத்து இருந்துக்கலாமேன்ற ஒரு பாயிண்ட் தான். அப்ப அதை வந்து தடுக்கல. ஏன்னா மெஜாரிட்டி நிறைய இடத்துல கேப்டனாவும் வந்தாங்க, படைத்தளபதியாவும் வந்தாங்க அப்படிங்கும் போது ஒரு இடத்துல கேப்டனா இறங்கி அந்த இடத்துல அவங்க பேசி இருந்துக்கலாம். அவங்களுக்குமே jefrey அந்த டைம் கலாச்சிட்டு எதுவும் பிடிக்கலன்றதுனால பேசினதுதான் அதுவும். சோ இந்த இடத்துல சாச்சனாவை கோத்து விட்டுட்டு எஸ்கேப் ஆயிட்டாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட். அடுத்தது என்ன அப்படிங்கும் போது சாச்சனா கிட்ட வந்து இப்போ ஒருவேளை அவங்க வந்து முன்னாடியே சொல்லி இருந்துக்கலாம், என்னால பண்ண முடியலன்றத முன்னாடியே சொல்லியிருந்துக்கலாம். பண்ணிட்டு அதுக்கப்புறமா நெகட்டிவா சொல்றாங்க சார், அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி அவங்க கேள்விகள் இருக்கும் போது ஒருவேளை அப்ப முன்னாடியே சொல்லியிருந்தா நீ வந்து கண்டிப்பா அதை ஸ்டாப் பண்ணிருப்ப அப்படித்தானே சாச்சனா அப்படின்ற போது நம்ம எல்லாருக்கும் பக்குன்னு இருக்கு. ஆஹா இவரே பாயிண்ட் எடுத்து கொடுக்காரு, அதனால பண்ண இல்லைன்னா பண்ணிருக்க மாட்டல சச்சனா அப்படின்னு சொல்ல வராரு. பார்க்கும்போது அங்கதான் வச்சாங்க ஒரு ட்விஸ்ட். என்ன அப்படின்னா, ஒருவேளை நீ அதை சொல்லியிருந்தா பண்ணியிருக்க மாட்டியா அப்படிங்கும், ஆமா சார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப நீ இதுக்கு முன்னாடி எல்லா இடத்துலயுமே மத்தவங்க சொல்றதை கேட்டிருக்கியா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கும் போது அந்த இடம் என்னன்னா ப்ரொமோ வந்து ஆஃப் ஆகுது. சாச்சனா அழுதுட்டு இருக்கும் போது. ஆனா அவங்க அதுக்கும் பதில் தாராளமா சொல்லியிருப்பாங்க, கண்டிப்பா செஞ்சிருப்பேன் சார், நான் எந்த இடத்துல யார் பேச்சையும் கேட்காம இல்லைன்ற ஒரு பாயிண்ட் கண்டிப்பா பேசியிருப்பாங்க. இப்ப jacqueline இவங்களுக்கு அப்போஸ்டா நிறைய விஷயங்கள் இன்னைக்கு இந்த வாரம் பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பவி கண்டிப்பா சொல்லுவாங்கன்றதை நம்மளால பார்க்க முடியுது. இப்ப இந்த ப்ரொமோல வந்து சாச்சனா வந்து அவங்க அப்பா வந்து திட்டிட்டாங்க அப்படின்னு கதறி கதறி அழுதுகிட்டு இருக்க ஒரு மொமெண்ட். இப்போ இவங்க வந்து எமோஷன் ஆயிட்டாங்கன்னா விஜய் வந்து ஐயோ குழந்தை அழுதுருச்சு என்ன பண்றது அப்படின்னு தெரியாம அவரு மனசு உடைஞ்சி மக்களுக்காக ரூடா இருக்கிற மாதிரி காமிச்சு ஐயோ ஆக்டிங் ரொம்ப அதிகமா இருக்கு கொஞ்சம் கம்மி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் அது இருந்தது. ஃபைனலா ஒரு விஷயம் பார்க்க முடியுது, கர்மா is boomerang அப்படின்றது. எப்படி நீ சௌந்தர்யாவை வந்து ஒரு விஷயங்கள் வீக்கெண்ட்ல நடக்கும் பாரு, அது ஏன்னா உங்க அப்பா உனக்கு கொடுத்த கான்பிடென்ட், அந்த கான்பிடென்ட்ல தான் நீ இவ்வளவு விஷயங்கள் பண்ணுன்றது எங்களுக்கு தெரியும். சோ அது வந்து நீ உனக்கே ரிவீட் அடிச்சிருச்சே அப்படின்றதும் ஆடியன்ஸ் சைடு வந்து பக்கா கிளாப்ஸ். சோ சாச்சனா அவர்கள் ஏங்கி ஏங்கி அழுது கொண்டிருக்க இனிமே வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே அவங்கள சமாதானப்படுத்தி அவங்களோட 5 ஸ்டார் எல்லாத்தையும் கொடுத்து கடைசி jefrey யை விட அதிகமான 5 ஸ்டார் கலெக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு குதிக்க போறாங்க மக்களே. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கொஞ்சம் கமெண்ட்ல தட்டி விட்டு போங்க.